நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நீங்க இத்தனை நாளும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோங்க. 54 பேர் இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் வரைக்கும் விஷ சாராயத்தினால உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த விஷ சாராயமானது இந்த 54 பேருக்கும் யார் ஊற்றி கொடுத்தாங்கன்னு தெரியும். அவர் கண்ணுக்குட்டி. அந்த கண்ணுக்குட்டிக்கு இந்த விஷ சாராயமானது எங்கிருந்து கிடைத்தது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துருப்பீங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, 54 பேர் உயிரிழந்துட்டாங்க, இன்னும் 17 பேரை என்னால் காப்பாற்ற முடியாது போல இருக்கிறது அப்படின்னு கைவிரித்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு இவங்க 17 பேரை காப்பாற்ற சொல்லுங்களேன், அவருக்கு என்ன மருந்து வேணும்னு சொல்கிறாரோ அந்த மருந்தை நான் வேணா வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உயிர்களை காப்பாற்றக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறை அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பீதியை கலப்பும் விதமாக 17 பேரை காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான் சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாருன்னா ஏன் 17 பேரை காப்பாற்ற முடியாது? திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த 17 பேரை காப்பாற்ற சொல்லுங்களேன் அப்படின்னு திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எதற்காக வம்புக்கு இழுக்கணும்? சரி வாங்க, எல்லாவற்றையும் விரிவாகவே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல கிட்டத்தட்ட 54 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் மருத்துவமனையில் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏன் தொடர்ந்து செத்துக்கிட்டே இருக்கிறாங்க? இந்த விஷ சாராயத்தை குடித்தவங்களை காப்பாற்றவே முடியாதா? சரி, என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, அதை கேட்டுவாங்க.
அதாவது நான் சொல்றேன், இப்ப என்னென்ன மருத்துவ முறைகள் இங்க பண்றாங்கன்னு சொல்றேன். மூக்கு வழி பிராண வாயு செலுத்துதல் நடைபெறுகிறது வந்த உடனே. நரம்பு வழி திரவங்கள், நார்மல் செலின், ட்ரிப்ஸ் இதெல்லாம் வந்து இங்க செய்யப்படுகிறது. எத்தனால் ஊசி, அதாவது இந்த மெத்தனால் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு எத்தனால் ஊசி என்பது வந்த முதல் மணி நேரத்திலும் பிறகு ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கு பிறகும் 1 ml கூடிய ஒரு ஊசி போடப்படுகிறது. லியோகோவிரின் ஊசி வந்து 10 mg நரம்பு வழியாக 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை செலுத்தப்படுகிறது. இரத்த சீரத்திலே உள்ள பைகார்போனேட் அளவினை சரி செய்ய சோடா பைகார்போனேட் ஊசி செலுத்தப்படுகிறது. ஹீமோடயாலிசிஸ் செய்யப்படுகிறது. பேண்டோபிரசோல் ஊசி போடப்படுகிறது. கடைசியாக செயற்கை சுவாசம் அளித்தலுக்கு வெண்டிலேட்டரிலும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இவ்வளவு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கான மருந்துகள் எல்லாம் கையிருப்பில் இருக்கிறது.
எவ்வளவு மருந்துகள், அதோட எந்த மாதிரி மருந்துகள் செலுத்தப்படுகிறது, வந்த உடனே என்ன ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க, கடைசியில் என்ன ட்ரீட்மெண்ட்டு செஞ்சு முடிக்கிறாங்க, இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு கூட அவங்கள ஏன் காப்பாற்ற முடியல அப்படின்ற விஷயத்தை நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் வந்து சொல்கிறாரு.
அதாவது இந்த விஷ சாராயம் குடித்தவங்களாம் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டிலே படுத்துக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட தெரு தெருவாக போய் இந்த தமிழக அரசாங்கமானது ஆம்புலன்ஸை வச்சுக்கிட்டு 33 பேருடைய வீட்டை கதவை தட்டி அதுக்கப்புறம் கூட்டின்னு வந்து பெட்டில் படுக்க வச்சுருக்காங்களாம். ஆனால் இந்த 33 பேரும் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நான் விஷ சாராயம் தான் குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு அறிந்து கொண்டு மருத்துவமனைக்கு வரல அப்படின்னு பார்க்கும்பொழுது, எவ்வளவோ ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ சாராயம் குடித்து இத்தனை பேர் பலி ஆகிட்டாங்க, குடித்தது விஷ சாராயம் தான் அப்படின்னு சொன்ன பிறகு கூட மருத்துவமனையை நாடி வராததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, நான்லாம் தேறிக்கும்பா அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டிலே படுத்துக்கிறாங்களாம். ரெண்டாவது, எக்கச்சக்கமாக குடிச்சிருப்பான் அவன்லாம், அதனால் வந்து அவன் செத்து போட்டான், நான் கம்மியாக தானே குடித்தேன், ஒரு பாக்கெட் தானே குடித்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் வீட்டிலே படுத்துருந்தாங்களாம். ஆனால் இந்த மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் 2 ml சாப்பிட்டாவே போதுமா, உயிரை பலி வாங்கிடுமா. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட 200 ml packet கட்டி கொடுப்பாங்க. அதில் ஒவ்வொரு பாக்கெட்டிலும் குறைஞ்சபட்சம் 10 ml ஆவது இருக்கும். பிறகு ஒவ்வொரு உறுப்பாக செயலிழக்கின்ற பொழுது உடலானது உபாதையை கொடுக்குது. கண்ணு தெரிய மாட்டேங்குது, பிறகு யூரின் வர மாட்டேங்குது, வயிறு உப்புது, மயக்கம் வருது, நினைவிழந்து போகிறாங்க. அதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலே வராங்களாம். குடிச்சு 3 நாள் பொத்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறாங்களாம். இப்படி ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா குடித்த அன்னைக்கே வந்து அட்மிட் ஆகாமல், அதாவது இந்த விஷசாராயம் குடித்த 10 மணி நேரத்துக்குள்ளாக வந்துட்டாங்கன்னா காப்பாற்ற முடியுமா? இந்த ஓமி பிரிசோல் இந்த மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சாராம். அண்ணா, ஓமி பிரிசோலை பொறுத்த வரைக்கும் தமிழக மருத்துவமனைகளில் 4,24,00,000 அளவுக்கு கையிருப்பு இருக்கிறதாம். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு வச்சுட்டு போனாங்களாம். அதே மாதிரி தான் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஓமி பிரிசோல் ஆனது கிடையாது, நான் மருத்துவர்கிட்டயே கேட்டேன் அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு வச்சாங்களாம். ஆனால் நம்மக்கிட்ட இருப்பதை இவங்க மறைச்சிட்டாங்க. நாம் ஏற்கனவே சொன்னோம், உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் செயலிழந்து போய்விட்டது, பிறகு அவங்கள காப்பாற்றுவது கடினமாக இருக்கிறது. ஆனால் மருந்து இல்லை, அதனால தான் செத்து போட்டாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பீதியை கிளப்புறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதோடு அன்புமணி ராமதாஸ் கேட்குறாரு, எல்லா மருந்துகளும் இருக்குதுன்னா அப்புறம் ஏன் காப்பாற்ற முடியல, அப்புறம் ஏன் செத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷ சாராயம் குடிச்சவங்களுடைய உறுப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிடும், அது செயலிழந்துடும் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அவங்கள காப்பாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தான் செய்யணுமா.
முதல்ல கல்லீரல் கெட்டு போகுமா, ரெண்டாவது சிறுநீரகம் கெட்டு போகுமா, பிறகு நரம்பு மண்டலம் கெட்டு போகுமா, அதற்கு பிறகு இரத்த குழாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் கெட்டு போச்சுன்னா அது செயலிழந்துரும். நரம்பு மண்டலம் செயலிழந்தால் மூளை வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்துரும். ஏன்னா ரத்தம் போனால் தானே மூளைக்கு, அதனால் நினைவு விழுந்துருவாங்க. அதனால் எந்த உறுப்பை மாற்றுறது? அதே மாதிரி இத்தனை பேருக்கும் உறுப்பு மாற்று செய்வதற்கு உறுப்புகள் என்ன கையிருப்பாக இருக்குது. அதனால தான் இந்த விஷ சாராயம் குடித்தவங்க நம்மக்கிட்ட மருந்தே இருந்தாலும் கூட செத்து போகிறாங்கப்பா. இது அன்புமணி ராமதாஸுக்கு தெரியல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷசாராயம் குடித்தவங்க இன்னும் 17 பேர் இருக்காங்க, அவங்கள காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான். ஆனால் அவங்கள அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து காப்பாற்றுறதா இருந்தால் எந்த மருந்து வேண்டுமானாலும் அரசாங்கமானது வாங்கி கொடுக்கும், காப்பாற்ற சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழைக்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
நிறைய பேர் இறந்து இப்பவும் கூட கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறது இன்னும் 17 பேர் இருக்கிறாங்க. இப்ப 17 பேர் இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அன்புமணியும் இப்ப நீங்களும் கூட எந்த மருந்து வேணும்னு கேட்கறீங்களோ நாங்க வாங்கி கொடுக்குறோம், அவங்களை காப்பாத்துங்க. 17 பேர் இருக்கிறாங்கம்மா, வாங்க. மருத்துவ ரீதியா நீங்க என்ன மருந்து தரீங்களோ வெளிநாட்டுல இருந்தாலும் வாங்கி தரோம், காப்பாத்துங்க. இது அதனால தெரிஞ்சுக்கின்னு பேசுங்க.
அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டை வைக்க தான் செய்வாங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க தான் வேண்டும். ஏன்னா உங்ககிட்ட தான் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் பொறுப்பான அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 17 பேரை காப்பாற்ற முடியாதுன்னா அந்த 17 பேருடைய குடும்பங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அல்லோல கொல்லோலப்படும். ஆறுதலான வார்த்தை சொல்ல வேண்டிய அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா அபசகுணமாக பேசுகிறாரு. அமைச்சருக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17 பேரை காப்பாற்ற முடியாது அப்படின்னா மருத்துவர்களுக்கு மட்டும் எப்படி நம்பிக்கை இருக்கும்? முதல்ல வந்தவங்களை எப்படியாவது காப்பாற்றணும், கவலைப்படாதீங்க. எந்த மாதிரி சூழ்நிலை போனாலும் சரி, நம்ம கைமீறி போனால் தான் போனோமே கண்டு பக்காவாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட்டுப்புட்டு இந்த அரசாங்கத்தை நம்புறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இழக்கும் விதமாக 17 பேர் அவ்வளோதான், 54 பேர் உயிரிழந்திருக்காங்க, அடுத்த 17 பேர் சோலி முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்ம என்னன்னு சொல்கிறது பாருங்களேன். அதனால் நீங்கள் எத்தனையோ நடவடிக்கைலாம் எடுக்கிறீங்க உயிர்களை காப்பாற்றுவதுக்கு, தப்பு கிடையாது. ஆனால் இவற்றையெல்லாம் முன்கூட்டியே எடுக்காததுக்கு என்ன காரணம்? ஏன்னா அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அட சாமி இத்தனி பேரை நாங்கள் கைது பண்ணிவிட்டோம், இவங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டோம், எவனுமே கிடையாது. இன்றைக்கி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலும் 200 லிட்டரு 300 லிட்டரு அப்படின்னு சொல்லிவிட்டு 25,000 கள்ளச்சாராயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட 54 பேர் உயிரிழந்த பிறகு தான் செய்வீங்களா? அதுக்கு முன்பாகவே செஞ்சிருக்கலாம் இல்லையா? ஏன் செய்யலை? அப்போது இந்த 24,000 லிட்டர் கள்ளச்சாராயம் ஒரு நாளில் புழக்கம் அடையுதுன்னா அது எத்தனை பேருடைய உயிரை குடித்திருக்கும்? எதனால் கண் பார்வை போச்சு, எதனால் உடம்பு கெட்டுச்சு, எதனால் சிறுநீரகம் கெட்டுச்சு, எதனால் செத்தான் அப்படின்னு தெரியாமே இந்த விஷசாராயத்தை குடிச்சு எத்தனை பேர் உயிரிழந்திருப்பான்.
ஸோ இத்தனை பேர் உயிர் போகிறதுக்கும் இந்த அரசாங்கமானது இதற்கு முன்பு எடுக்காத நடவடிக்கை தான் காரணம். அதனால் 54 பேர் உயிர் போன பிறகு இந்த நடவடிக்கை எடுத்தால் உங்களை என்ன பாராட்டுவாங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அதோடு போச்சுன்னா, நான்லாம் ஜனநாயகவாதி, நான் எங்கெல்லாம் ஓடி ஒளிய மாட்டேன், நான் சட்டப்பேரவையில் தான் இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் இருந்தால் அவரையும் பேச வச்சுருப்போம். ஆனால் 2001 அதிமுக ஆட்சியில் இதே விஷசாராய மரணங்களானது நடந்தது. அப்போது கிட்டத்தட்ட 53 பேர் உயிரிழந்தாங்க. பொன்னேரியிலும் பண்ருட்டி நத்தம் அருகாமையில் ஒரு 53 பேர் உயிரிழந்தாங்க. அவங்க ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே விஷசாராய மரணமானது நடந்தது. இவற்றையெல்லாம் நாங்கள் சட்டப்பேரவையில் சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் எங்களை பேச விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொன்னாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவினர் சட்டப்பேரவையில் இருக்கின்ற பொழுதும் பேச அனுமதி கேட்கின்ற பொழுதும் முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு நான் எதை கண்டும் பயப்படாதவன், நான் ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிரவன் கிடையாது, நான் ஒரு ஜனநாயகவாதி அப்படின்னு சொல்கிறாரு. சட்டப்பேரவையினுடைய மாண்பையை நீங்கள் 2017 நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகின்ற போது சபாநாயகர் சீட்டில் ஏறி உக்காந்துக்கிட்டு சட்டப்பேரவையில் என்ன மாதிரி ஜனநாயகத்தை காப்பாற்றினீங்கன்னு தெரியும், அதனால் நீங்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு சபாநாயகராக இருந்த தனபால் அவர்களை கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிட்டு அவருடைய இருக்கையில் உட்காந்தவங்க தான்ப்பா நீங்களாம், நீங்கள் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறீங்களா, நாங்கள் இருக்கும்போது நீ சட்டப்பேரவைக்கு வர வேண்டியது தானே, ஏன் வரல, எங்கே ஓடி ஒளிஞ்சே, அதனால் நாங்கள் ஒன்றும் பேச வேண்டியதுன்னு அவசியம் கிடையாது, நீங்கள் உரிய நடவடிக்கையை முன்கூட்டியே எடுத்திருந்தா, அதனால் பொறுப்பு ஏற்று, அதாவது கொஞ்சமேனும் ஒரு மனசாட்சின்னு இருந்தா, இந்த மாதிரி 54 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேருக்கு கண்ணு சிறுநீரகம் கல்லீரல் ஏகப்பட்டது போயிருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நெஞ்சை உலுக்கி மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போங்க, உங்ககிட்ட நாங்கள் என்ன பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம முதலமைச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளித்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இத்தனை நிகழ்வு நடப்பதற்கு மூல காரணமாக இருந்த அந்த மெத்தனால் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆந்திராவில் இருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்குது. ஏண்டா ஆந்திராவிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்குன்னா இந்த மெத்தனாலை எப்படிரா கொண்டாந்துருப்பாங்க? ஒருவேளை ஏரோப்ளேனில் தந்துருப்பாங்களா? ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி செக் போஸ்ட்லாம் தாண்டி கள்ளக்குறிச்சிக்கு வந்தது அப்படின்றது எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்கும். இதில் இந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு கோவிந்தசாமி இருக்கான் பாருங்க, அவனுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாதான். ஆனால் அவன் தம்பிக்கு, அதாவது தாமோதரனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குதான். பார்த்துங்க, கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது, அவன் அவனை காப்பாற்றிக்கிட்டான் பாருங்க. சரி, இந்த தாமோதரன் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுரை என்ற நபர்கிட்ட தான் வந்து இந்த மெத்தனாலாக இருந்தாலும் சரி எத்தனாலாக இருந்தாலும் வாங்குவான். இதில் எத்தனாலை பொறுத்த வரைக்கும் அது குடிக்கின்ற பொருள் தான், அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பிறகு இந்த மெத்தனால் இருக்கு பாரு, அதான் உயிர்கொல்லி, அது டைரக்டான விஷம் அது.
இதை யாரா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த தாமோதரனுக்கு இந்த சின்னதுரை அப்படின்ற ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து கொடுப்பான். சரி, இந்த சின்னதுரை வந்து யார்கிட்ட வாங்குவான் அப்படின்னு பார்த்தா மாதேஷ் அப்படின்றவங்ககிட்ட தான் வாங்குவாங்க. இந்த மாதேஷ் தான் எந்தெந்த கம்பெனிலெல்லாம் மெத்தனால் தயாரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அதே மாதிரி தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இருந்து இந்த மாதேஷ் வந்து இந்த மெத்தனாலை வாங்கிட்டு வந்துருக்கான். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் கெட்டு போயிருக்குது. மாதேஷும் கொண்டு போய் சின்னதுரை கிட்ட கொடுத்துட்டான். சின்னதுரையும் வந்து பார்த்தீங்கன்னா இது கெட்டு போன மெத்தனால் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால் இந்த கண்ணுக்குட்டியினுடைய தம்பி தாமோதரன் கிட்ட போய் கொடுக்குறான். கொடுத்துட்டு இந்த மெத்தனாலுக்கு அட்வான்ஸ் மட்டும் கொடுப்பா, ஃபுல் கேஷில் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். பின்னாடி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் அந்த சின்னதுரையை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தனாலாக இருந்தாலும் சரி எத்தனாலாக இருந்தாலும் சரி மொத்த காசும் கையில் கொடுத்தாதான் கொடுப்பான். ஏன்னா எப்போ எது வேணாலும் நடக்கும், எப்போ காவல்துறை வந்தாலும் கைது பண்ணிவிடும். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டன் ரேட்டாக காசு வாங்கிக்குவான். ஆனால் இது மெத்தனால் கெட்டு போயிருக்குது அப்படின்றதுனால தான் வந்து அட்வான்ஸ் மட்டும் வாங்கிக்கணும். இந்த சின்னதுரை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி தம்பி தாமோதரங்கிட்ட இந்த மெத்தனாலை கொடுக்குறான். பிறகு இந்த தாமோதரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தனாலை கொஞ்சோண்டு எடுத்து குடிச்சு பார்க்குறான். குடிச்சு பார்க்கும்போது மெத்தனாலானது கெட்டு போயிருக்குது. கெட்டு போன விஷயத்த கண்ணுக்குட்டிக்கிட்ட சொல்கிறான். அண்ணே மெத்தனால் கெட்டு போய்க்குதுனே, என்ன பண்ணலானே அப்படிங்கிறான். டேய் அடப்பாவி, நம்மகிட்ட ஏற்கனவே 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குது, குடிச்சவனும் வந்து காசு கொடுக்காம இருக்கிறான், அதனால் கெட்டு போயிருக்குன்னு சொல்லி ஊற்றிடாதடா, அட்வான்ஸ் வேறு கொடுத்துருக்குதே, அதனால் இது உயர் ரக சரக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு விற்று போடுறா அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி கலந்து கெட்டு போன மெத்தனாலை விற்றுருக்கானுங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய மரணங்கள் நிகழ்ந்து இருக்கிறது. இந்த மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவிலிருந்து இந்த சின்னதுரையும் மாதேஷும் தான் கடைசி வந்துருக்காங்க. இந்த மாதேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் நண்பர்கள். ஒன்று மதன்குமார், இன்னொருத்தர் ஸ்டீபன் ராஜா. இதில் மதன்குமார் இருக்கான் பாருங்க, அவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன தெரியுமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மரக்கோணம் மற்றும் இந்த மதுராந்தகத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்யூர், இந்த 2 இடத்துலையும் ஏற்கனவே விஷசாராயம் குடிச்சு இறந்தாங்க தெரியுமா? அதை வித்தவனே இந்த மதன்குமார் இருக்கிறானே அவன் தான் வித்தான். அதை தான் வாங்கி குடிச்சு விட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32 பேருக்கு மேலாக இறந்து போயிட்டாங்க. இந்த மதன்குமார் அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் பாருங்க, இப்போவும் இந்த மரணம் ஏற்படுவதற்கு இந்த மதன்குமார் மறைமுகமாக உதவி செஞ்சுருக்கான். இவனெல்லாம் உள்ளவே போட்டு லைஃப் டைமுக்கு உள்ளவே வச்சிருக்காம கிட்டத்தட்ட 32 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மதன்குமார் வந்து மீண்டும் வெளியே வந்து இப்போ 54 பேர் உயிரை பறிப்பதற்கு காரணமாக இருந்திருக்கான். ஸோ இவ்வளோ பெரிய கிரிமினல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு போன உடனே எப்படி வெளியே வராங்க? இது இன்னும் பெரிய நெட்வொர்க்காக இருக்குமா? நான் சொன்னது அரசாங்கம் பிடிச்ச ஆட்களை மட்டுமே சொன்னேன். ஆனால் பிடிக்காத பல எரும மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உலாவி கொண்டு இருக்கிறதா அதிமுகவுடைய இன்பதுரை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து சொல்கிறாரு.
இன்னைக்கு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அந்த வழக்கு மாற்றின பிறகு அந்த எருமை மாடு யாருன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, கண்ணுக்குட்டி தானே மாட்டியிருக்குது, இன்னும் எருமை மாடுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சரி, பார்க்கலாம். உயிர்களுடன் விளையாடி இவனுங்க கோடி கோடியாக பணம் சம்பாரித்து என்ன பலனடைய போகிறாங்கன்னு தெரியல. இவனுங்களுக்கு மனசாட்சி வேண்டும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருக்கு மனசாட்சி வேண்டும்னு சொல்கிறாரு இல்லையா? ஆனால் முதல்ல கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்களுக்கும் இந்த விஷசாராயத்தை விற்கிறவனுக்கும் மனசாட்சி வேண்டும். நம்ம குடிக்க மாட்டோம், நல்லா இல்லைன்னு தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போச்சு என்று தெரிஞ்சே விற்றுருக்கானே இவங்க என்ன சொல்கிறதுங்க? சரி நண்பர்களே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.